Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான பரோட்டா ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கோதுமை மாவு வச்சு தான் பண்ண போகிறோம். சப்பாத்தி மாவு வந்து நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். இதுக்கு ஸ்டஃபிங்க்கு வந்து காலிஃப்ளவர் வச்சு தான் பண்ண போகிறோம். காலிஃப்ளவர் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டைமாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூடான தண்ணியில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு காலிஃப்ளவரை போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாய் இதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கணும். இதில் வந்து ஜீரகம் வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க வேணான்னு சொன்னதுனால நான் வந்து சேர்க்கலை. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு அதோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதோட அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் தூவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப நைஸாக தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வந்து எடுத்து வச்சுட்டு நாலு சைடும் வந்து மடித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்டஃபிங் வெளியில் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. எது ஈஸியாக இருக்கோ அப்படி பார்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட இது வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. அவங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது சும்மா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா தயிர் கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து மறுபடியும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தேய்ச்சிட வேணாம். பரோட்டானாலே கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த அளவு தேய்ச்சதுக்கப்புறம் சூடான தவாவில் போட்டு நல்லா ரெண்டு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பட்டரோ அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரியே எல்லா பரோட்டாவும் வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம வீடியோஸ் வந்து எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்குவேன் எங்கெங்கேருந்து நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ சூப்பரான காலிஃப்ளவர் பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பரோட்டா ரெசிபி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Bye friends.